டிஆர்பி நடத்தக்கூடிய எல்லா பாடத்துக்குமே மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா Tamil, English, botany, zoology, history, geography, commerce, economics, physical director grade one இந்த மாதிரி சப்ஜெக்ட் எல்லாத்துக்குமே வந்து தமிழில் படித்து பாஸ் பண்ண முடியும். பிஜிடிஆர்பி எக்ஸாமை நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இங்கிலீஷில் படித்தா மட்டும்தான் பாஸ் பண்ண முடியும், இங்கிலீஷில் படித்தா தான் அதிகமாக மார்க் ஸ்கோர் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மித்து இருக்குது. அப்படிலாம் ஒரு இதுவும் கிடையாது கிடையாது. போட்டித் தேர்வை பொறுத்த மட்டும் நமக்கு எந்த லாங்குவேஜ் பெஸ்ட்டாக வருதோ அதை நம்ம தேர்ந்தெடுத்து படிக்கும்போது தான் பாஸ் பண்ண முடியுமே தவிர, அதை விட்டுட்டு ஃப்ரெண்டு வந்து இங்கிலீஷ் மீடியம் அதனால நானும் இங்கிலீஷ் மீடியம் எடுக்கேன், அதே மாதிரி எனக்கு இங்கிலீஷ் வந்து அரையும் குறையுமா தான் தெரியும், ஆனால் தமிழ் வந்து பெஸ்ட்டாக வரும், ஆனால் பட் நான் இங்கிலீஷ் மீடியம் தான் அப்ரோச் பண்ண போகிறேன் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் அங்கிட்டும் இல்லாமல் இங்கிட்டும் இல்லாமல் இருந்தீங்க அப்படின்னா பாஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். பிஜிடிஆர்பி எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே, யூஜிடிஆர்பி எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ். இப்போ பிஜிடிஆர்பி அப்படின்னா நியூ சிலபஸ் வைஸ் வந்து ஃபாலோ பண்ணுறோம். யூஜிடிஆர்பி அப்படின்னா கரண்டில் என்ன சிலபஸ் இருக்கோ அதை வந்து ஃபாலோ பண்ணுறோம். டிஆர்பி நடத்தக்கூடிய பிஜிடிஆர்பி எக்ஸாமை நம்ம தமிழில் படித்து பாஸ் பண்ண முடியுமா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வந்து கொஸ்டின் கேட்குங்க. ஆக்சுவலாக வந்து டிஆர்பி நடத்தக்கூடிய எல்லா பாடத்துக்குமே மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா Tamil, English, botany, zoology, history, geography, commerce, economics, physical director grade one இந்த மாதிரி சப்ஜெக்ட் எல்லாத்துக்குமே வந்து தமிழில் படித்து பாஸ் பண்ண முடியும். அதே மாதிரி ஒரு சில மேஜருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இங்கிலீஷில் மட்டும்தான் கொஸ்டின் இருக்கும். ஸோ அதுவும் வந்து நீங்கள் இங்கிலீஷில் தான் படிக்கணும். பட் அதர்வைஸ் நான் சொன்ன சப்ஜெக்ட் எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் மீடியத்தில் நீங்கள் படித்து பாஸ் பண்ண முடியும். அதே மாதிரி இங்கே ஒரு கட்டுக்கதை இருக்குது. என்ன அப்படின்னா பிஜிடிஆர்பி எக்ஸாமை நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இங்கிலீஷில் படித்தா மட்டும்தான் பாஸ் பண்ண முடியும், இங்கிலீஷில் படித்தா தான் அதிகமாக மார்க் ஸ்கோர் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மித்து இருக்குது. அப்படிலாம் ஒரு இதுவும் கிடையாது கிடையாது. ஏன் அப்படின்னா கொஸ்டினை பொறுத்த மட்டும் பைலிங் முறையில் தான் வந்து கொஸ்டின் இருக்கும். ஆனால் ஃபைனலாக வந்து நம்ம ஏதாவது ஒரு சில கொஸ்டினுக்கு வந்து ஆன்சர் வந்து மிஸ்மேட்ச் ஆகுது அப்படின்னா இங்கிலீஷில் இருக்கக்கூடிய அந்த கொஸ்டினை வந்து கரெக்டான ஆன்சரை வந்து எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதர்வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா பைலிங் முறையில் தமிழ் அண்ட் இங்கிலீஷ் ரெண்டுலேயுமே வந்து கொஸ்டின் இருக்கும். நம்ம எந்த லாங்குவேஜை தேர்ந்தெடுக்கமோ அதை நம்ம பர்ஃபெக்டாக படிக்கும்போது ஈஸியாக நல்ல மார்க்கே வந்து ஸ்கோர் பண்ணலாம். அதே மாதிரி ப்ரீவியஸ் எக்ஸாம், அதுக்கு முன்னக்கூட்டி நடந்த எக்ஸாமில் நிறையா டீச்சர்ஸ் வந்து தமிழ் வழியில் படித்து எக்ஸாம் பாஸ் பண்ணி இப்போ வேலை பார்த்துட்டு இருக்காங்க. கவர்மெண்ட் ஸ்கூலில் கவர்மெண்ட் டீச்சராக வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது மேக்ஸிமம் வந்து நம்ம காலேஜ் படிக்கும்போது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இங்கிலீஷ்லேயே வந்து படிச்சிருக்க மாட்டோம். அதே மாதிரி நம்ம காலேஜில் வந்து ஜஸ்ட்டு அரியர் இல்லாமல் பாஸ் பண்ணால் போதும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் மட்டும்தான் படிச்சிருப்போம். சேம் டைம் போட்டித் தேர்வு அப்படின்னு வரும்போது இங்கே கான்செப்ட் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அதே மாதிரி நம்ம ஒரு டாப்பிக்கை எப்படி அப்ரோச் பண்ணுறோம், அந்த டாப்பிக்கை நம்ம எப்படி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறோம், அதை பொறுத்துமே வந்து இங்கே மார்க் வந்து தீர்மானிக்கப்படுது. ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு English வந்து நல்லா ஃப்ளூன்சியாக வருது அப்படின்னா நீங்கள் யூஜி பிஜி ப்ளஸ் வரக்கூடிய போட்டித் தேர்வு, அதாவது பிஜி டிஆர்பி எக்ஸாம் அப்ரோச் பண்ணும்போது இங்கிலீஷில் நீங்கள் எழுதுகிற பட்சத்தில் வந்து ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். அதுவுமே வந்து நீங்கள் ப்ராப்பராக படிக்கணும், ப்ராப்பராக வந்து டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணால் மட்டும்தான் ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். அதை விட்டுட்டு நான் வந்து எனக்கு வந்து English வந்து நல்லா ஃப்ளூன்சியாக வரும் அதனால நான் வந்து பாஸ் பண்ணிடுவேன் அப்படிங்கிற மாதிரி நினச்சிங்க அப்படின்னா பாஸ் பண்ண முடியாது. அதே மாதிரி நான் வந்து ஸ்கூலில் ஸ்கூல் லைஃப் எல்லாமே தமிழ் மீடியம், காலேஜ் வந்து English மீடியம். ஆனால் இப்போ எழுதக்கூடிய எழுதக்கூடிய எக்ஸாம் வந்து நான் தமிழ் எழுத எழுத போகிறேன் அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் பாஸ் பண்ண முடியும். ஏன் அப்படின்னா நம்ம காலேஜில் நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி காலேஜ் படிக்கும்போது அரியர் இல்லாமல் பாஸ் பண்ணால் போதும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டோட தான் நம்ம வந்து படிச்சிருப்போம். ஆனால் போட்டித் தேர்வை பொறுத்த மட்டும் நமக்கு எந்த லாங்குவேஜ் பெஸ்ட்டாக வருதோ அதை நம்ம தேர்ந்தெடுத்து படிக்கும்போது தான் பாஸ் பண்ண முடியுமே தவிர அதை விட்டுட்டு ஃப்ரெண்டு வந்து English மீடியம் அதனால நானும் English மீடியம் எடுக்கேன், அதே மாதிரி எனக்கு English வந்து அரையும் குறையுமா தான் தெரியும், ஆனால் தமிழ் வந்து பெஸ்ட்டாக வரும், ஆனால் பட் நான் English மீடியம் தான் அப்ரோச் பண்ண போகிறேன் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் அங்கிட்டும் இல்லாமல் இங்கிட்டும் இல்லாமல் இருந்தீங்க அப்படின்னா பாஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அதே மாதிரி உங்களுக்கு English நல்லா வரும் அப்படின்னா நீங்கள் இங்கிலீஷில் படிங்க, தமிழ் நல்லா வரும் அப்படின்னா தமிழில் நல்லா படிங்க. அதே மாதிரி தமிழில் வந்து ஒரு ப்ராப்பரான மெட்டீரியல் கிடையாது அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு கட்டுக்கதை இருக்குது. அப்படிலாம் கிடையாது. ஆக்சுவலாக வந்து English மீடியத்தில் நீங்கள் கூகுளில் போயிட்டு ஒரு ஒரு டாப்பிக்கை போட்டீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து வரும். ஃபார் எக்ஸாம்பிள் ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரியில் ஸ்பெக்ட்ரோஸ்கோப்பின்னு போட்டீங்க அப்படின்னா நிறையா இன்ஃபர்மேஷன் வரும். அதே டாப்பிக்கை நீங்கள் தமிழில் போட்டீங்க அப்படின்னா ஒரு சில டாபிக் மட்டும்தான், ஒரு சில இன்ஃபர்மேஷன் மட்டும்தான் கிடைக்கும். அப்படி இருக்கும்போது நம்ம தான் தேடி போகணுமே தவிர நம்மளை தேடி எதுவுமே கிடையாது. அதே மாதிரி டிஆர்பி கொஸ்டினை பொறுத்த மட்டும் நீங்கள் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் எடுத்து பார்க்கும்போது பைலிங் முறையில் வந்து கொஸ்டின் இருக்கும். ஏன் அப்படி இருக்குது? தமிழ் மீடியத்தில் மெட்டீரியல் எதுவுமே இல்லை அப்படின்னா எதுக்கு பைலிங் முறையில் வந்து கொஸ்டின் எடுக்காங்க? அதே மாதிரி தமிழ் மீடியத்தில் எந்த விதமான சோர்ஸுமே இல்லை அப்படின்னா அவங்க எப்படி கொஸ்டின் வந்து செட் பண்ணுறாங்க? ஸோ இது எல்லாமே வந்து நம்ம ரியலைஸ் பண்ணணும். அதை விட்டுட்டு என் கூட ஒர்க் பண்ணுற டீச்சர் சொன்னாங்க, காலேஜ் படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட் சொன்னாங்க, ஆல்ரெடி பாஸ் பண்ணாமல் இருக்கக்கூடிய ஸ்டாஃப் சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி நீங்கள் மற்றவங்க பேச்சை கேட்டீங்க அப்படின்னா பாஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம்தான். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ botany, zoology, history, geography, commerce, economics, physics, chemistry, mathematics இந்த சப்ஜெக்ட் எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் மீடியத்தில் மெட்டீரியல் வந்து அவைலபிளாக தான் இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் தான் தேடி போய் படிக்கணுமே தவிர உங்கள் உங்களை தேடி எதுவுமே வந்து ஈஸியாக வந்து கிடைக்காது. அதே மாதிரி நீங்கள் தமிழ் மீடியத்தில் படிக்கிங்க அப்படின்னா ஈஸியாக வந்து அடிப்படையிலிருந்து படிக்கும்போது எல்லாமே கவர் பண்ண முடியும். நீங்கள் இங்கே தமிழ் மீடியம் படித்தாலும் சரி, English மீடியம் படித்தாலும் சரி, எல்லாமே வந்து பேசிக்லேருந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணணும். அதை விட்டுட்டு நிறைய பேர் பண்ணுற மிஸ்டேக் என்ன அப்படின்னா, சார் பிஜி டிஆர்பி எக்ஸாம் அதனால நான் பிஜி புக் மட்டும் தான் படிக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அப்படி படிச்சீங்க அப்படின்னா பாஸ் பண்ண முடியாது. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஸ்பெக்ட்ரோஸ்கோபி அப்படிங்கிற மாதிரி ஒரு டாபிக் இருக்குது அப்படின்னா அந்த டாபிக் வந்து எங்கெல்லாம் கவர் ஆகுது, யூஜி பிஜி ரெஃபரன்ஸ் இது போக ஸ்கூல் புக்கில் வந்து அந்த டாபிக் வந்து மேட்ச் ஆகுதா அப்படிங்கிற மாதிரி செக் பண்ணி பார்க்கணும். அதே மாதிரி இப்போ சுவாலஜி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா சுவாலஜியில் வந்து பாக்டீரியா வைரஸ் அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்செப்ட் இருக்குது அப்படின்னா அந்த கா டாபிக் வந்து சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்கும் எங்கெல்லாம் கவர் ஆகுது, பேசிக்கில் வந்து என்ன என்ன டேட்டா இருக்குது, அதே மாதிரி நம்ம யூஜி பிஜியில் வந்து பாக்டீரியா வைரஸ் பற்றி என்ன டேட்டா இருக்குது, ரெஃபரன்ஸில் வந்து என்ன டேட்டா இருக்குது, அதே மாதிரி நெட்டில் வந்து என்ன டேட்டா இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒன் பை ஒன்னாக நம்ம மேட்ச் பண்ணி படிக்கும்போது மட்டும்தான் ஈஸியாக எல்லாமே கவர் பண்ண முடியுமே தவிர அதை விட்டுட்டு எடுத்த உடனே நம்ம வந்து பிஜி புக்கை மட்டும் படிக்கும், ரெஃபரன்ஸ் புக்கை மட்டும் படிக்கும் அப்படின்னா பாஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதே மாதிரி நான் ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன், ஒரு எக்ஸாம் நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்க படிக்க போகிறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு சிலபஸை பாருங்கள். ஸோ இப்போ பிஜி டிஆர்பி அப்படின்னா நியூ சிலபஸை வந்து பாருங்கள். அதே மாதிரி தமிழ் மீடியம்னா தமிழ் மீடியம் சிலபஸ், English மீடியம்னா English மீடியம் சிலபஸ், இது வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஏன்னா சிலபஸ் தான் வந்து நம்ம என்ன படிக்கணும் என்ன படிக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு வழிகாட்டும். அதனால சிலபஸ் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ரெண்ட் ரெண்டாவது வந்து நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி பேசிக்கான அப்டேட்டு. இப்போ பேசிக்கான அப்டேட் வந்து நிறைய பேருக்கு வந்து தெரியாது. இப்போ கரண்ட் ஸ்கூல் புக்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ இன்ஃபர்மேஷன் இருக்குது. அப்படி இருக்கும்போது அது எல்லாத்தையுமே நம்ம கவர் பண்ணி படிக்கணும். அப்படி படிக்கலை அப்படின்னா அப்போ அடிப்படையை வந்து யார் படிப்பா? அடிப்படையை படித்ததுக்கு அப்புறமா தான் வந்து நம்ம யூஜி பிஜி ரெஃபரன்ஸ் வந்து படிக்கணுமே தவிர எடுத்த உடனே வந்து நம்ம ரெஃபரன்ஸ் புக்கையோ பிஜி புக்கையோ படித்தோம் அப்படின்னா அடிப்படையை வந்து தெரியாமல் போயிடும். ஏன் அப்படின்னா நிறைய பேர் வந்து நம்ம யூஜி பிஜி பிஎட் படிச்சிருப்போம், அதுக்கப்புறமா ஸ்கூலில் வந்து ஒர்க் பண்ணுவோம் ஒர்க் பண்ணுவோம் பண்ணாமலும் இருப்போம், ஹவுஸ் ஒய்ஃபாக இருப்போம், படிக்க வேண்டிய சுச்சுவேஷன் வந்து நமக்கு இல்லாமல் இருக்கலாம். அப்படி இருக்கும்போது அடிப்படையிலிருந்து படிக்கும்போது என்ன என்ன இருக்குது, என்ன படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியா கிடைக்கும். அதனால பேசிக் அப்டேட் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அதே மாதிரி சிலபஸ் வைஸ் வந்து எப்படி படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்க அப்படின்னா ஒரு சிலபஸில் ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ தமிழ் பாடத்தில் வந்து இப்போ சிலப்பதிகாரம் இருக்குது அப்படின்னா சிலப்பதிகாரம் டாப்பிக்கை பற்றி sixth seventh eighth ninth tenth, அதாவது சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்கும் ஸ்கூல் புக்கில் உள்ள தமிழ் புக்கில் வந்து சிலப்பதிகாரம் பற்றி என்ன இன்ஃபர்மேஷன் இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து நீங்கள் ஒரு டேட்டாவை வந்து கலெக்ட் பண்ணணும். அதுக்கப்புறமா வந்து யூஜி பிஜியில் வந்து என்ன டேட்டா இருக்குது அப்படிங்கிற மாதிரி படிக்கும்போது மட்டும்தான் ஈஸியாக எல்லாத்தையுமே கவர் பண்ண முடியுமே தவிர நீங்கள் ஒரு புக்கை மட்டும் நீங்கள் கவர் பண்ணி படிக்கலாம் பாஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா அது வந்து பாசிபிள் கிடையாது. ஏன்னா நீங்கள் அதை மட்டும்தான் ஃபோக்கஸ் பண்ணி படிப்பீங்க. கொஸ்டின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே ஒரு டுவெல்த்து புக்லேருந்து கேட்டிருப்பாங்க, அப்படி இல்லை அப்படின்னா ஒரு யூஜி பிஜி ரெஃபரன்ஸ் வந்து கேட்டிருப்பாங்க. அப்படி இருக்கும்போது பாடத்திட்டத்தின் அடிப்படையில் எங்கேருந்து வேணால் எப்படி வேணால் கொஸ்டின் கேட்கலாம். ஸோ நம்ம படிக்கும்போது எல்லாத்தையுமே கவர் பண்ணி படிக்கணும். இது வந்து சிலபஸை கவர் பண்ணி படிக்கக்கூடிய மெத்தடு. அடுத்து ப்ராப்பரான டெஸ்ட்டு. நிறைய பேர் பண்ணுற மிஸ்டேக் என்ன அப்படின்னா, சார் நான் போன வருஷம் வந்து படித்தேன், ஆனால் டெஸ்ட் போட்டு பார்க்கல, இந்த வருஷமும் நான் வந்து படிக்கேன், ஆனால் டெஸ்ட் போட்டு பார்க்கல, ஏன் டெஸ்ட் போட்டு பார்க்கல அப்படிங்கிற மாதிரி கேட்டோம் அப்படின்னா, இல்லை நான் வந்து ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறேன், வீட்டுக்கு வந்து எனக்கு வீட்டு வேலை இருக்குது, அதே மாதிரி நான் வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கேன், எனக்கு வந்து ஃபேமிலி சப்போர்ட் இல்லை அப்படிங்கிற மாதிரி ரீசன் ஓகே. பட் இருந்தாலுமே நம்ம கவர்மெண்ட் ஸ்கூலில் வேலை பார்க்க போகிறோம் அப்படின்னா இந்த ரீசன் வந்து கதைக்காகாது. ஏன் அப்படின்னா பிஜிடிஆர்பியை பொறுத்த மட்டும் பிஜி ப்ளஸ் பிஎட் படித்த எல்லாருமே வந்து அப்ளை பண்ணுவாங்க, அதே மாதிரி படிப்பாங்க. ஆனால் இப்போ நூறு பேர் படிக்காங்க அப்படின்னா அந்த நூறு பேரில் எத்தனை பேர் படித்ததை ப்ராப்பராக டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்களோ அவங்க மட்டும்தான் பாஸ் பண்ண முடியுமே தவிர, அதை விட்டுட்டு நான் வந்து படிச்சுக்கிட்டு இருக்கேன் படிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா காலம் ஃபுல்லாக படிச்சுட்டு இருக்க வேண்டியதான், எக்ஸாம் வந்து பாஸ் பண்ண முடியாது. ஏன் அப்படின்னா இப்போ ப்ரீவியஸ் இயரில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அகாடமியில் படித்த நிறைய பேர் படித்தாங்க, ஆனால் அதில் ஒரு சிலர் மட்டும்தான் பாஸ் பண்ணாங்க. ஏன் அப்படின்னா யாரெல்லாம் வந்து கரெக்டாக படித்து கரெக்டாக டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு அவங்களுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டாப்பிக்ல இருந்து எப்படி கொஸ்டின் கேட்பாங்க, டைம் மேனேஜ்மெண்ட்னா என்ன, ஒரு கிரிட்டிக்கல் கொஸ்டின், ஒரு ஈஸியான கொஸ்டின், ஒரு ட்விஸ்டட் கொஸ்டினை வந்து நம்ம எப்படி அப்ரோச் பண்ணணும், அந்த த்ரீ ஹவரில் ஒன் ஃபிஃப்டி கொஸ்டினை நம்ம எப்படி மேனேஜ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியா இருக்கும். அதை விட்டுட்டு நம்ம படிக்கோம் அப்படின்னா படிச்சுக்கிட்டு தான் இருப்போம், ஆனால் ஒரு டாப்பிக்ல இருந்து எப்படி கொஸ்டின் கேட்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியா இருக்காது. அதுக்கப்புறமா வந்து மூணு மணி நேரத்தில் அந்த நூற்றி ஐம்பது வினாக்களை நம்ம எப்படி கவர் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு டைம் மேனேஜ்மெண்ட் இருக்காது. ஸோ டெஸ்ட் பேஜ் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். நீங்கள் படித்தா மட்டும் பாஸ் பண்ண முடியாது, படித்ததை ப்ராப்பராக டெஸ்ட் ப்ராக்டிஸ் வந்து பண்ணுங்கள். ஓகேவா? நெக்ஸ்ட்டு நிறைய பேர் வந்து சார் நான் வந்து ஸ்கூலில் ரெண்டு மூணு வருஷமாக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன், அஞ்சு வருஷமாக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன், நான் வந்து காலேஜில் ரெண்டு மூணு வருஷமாக லெக்சராக இருக்கேன், ஆனால் என்னால் எக்ஸாம் பாஸ் பண்ண முடியலை, ஆனால் எனக்கு எல்லாமே தெரியும் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஈஸியாக வந்து சொல்லுவாங்க. ஆக்சுவலாக வந்து போட்டித் தேர்வை பொறுத்த மட்டும் நீங்கள் ஸ்கூலில் அஞ்சு வருஷமோ பத்து வருஷமோ பதினஞ்சு வருஷமோ ஒரு காலேஜில் வந்து ஒரு அஞ்சு வருஷமோ ஆறு வருஷமோ வந்து லெக்சராக ஒர்க் பண்ணுறது வந்து மேட்டரே கிடையாது. ஏன்னா பிஎட் படிச்சுட்டு இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்டை ஒரு கிளாஸில் போய் லெசன் எடுக்க சொன்னால் ஈஸியாக வந்து எடுக்க முடியும். ஆனால் அதே ஸ்டூடெண்ட்டை போட்டித் தேர்வில் வந்து பாஸ் பண்ண பாஸ் பண்ணுங்க அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன் அப்படின்னா ஒரு கிளாஸில் ஒரு டாப்பிக்கை டீச் பண்ணுறது வந்து ஸ்டாப் ரூமில் ஒரு ஆஃப் அன் ஹவரோ ஒன் ஹவரோ உட்காந்து அந்த லெசனை பற்றி ஒரு டேட்டாவை நம்ம ரீட் பண்ணிவிட்டு ஈஸியாக போயிட்டு கிளாஸில் வந்து நம்ம டீச் பண்ணிடலாம். ஆனால் போட்டித் தேர்வை பொறுத்த மட்டும் ஒரு டாபிக் ஃபார் எக்ஸாம்பிள் தாவர நோய்கள் மற்றும் மருந்துகள் பாட்னியில் இருக்குது அப்படின்னா அந்த டாப்பிக்கு சம்மந்தப்பட்ட கொஸ்டின் வந்து எங்கேருந்து வேணால் எப்படி வேணால் கேட்கலாம். அது ஸ்கூல் புக்கில் இருந்து கேட்கலாம், யூஜி புக்கில் இருந்து கேட்கலாம், பிஜி புக்கில் இருந்து கேட்கலாம், அட்வான்ஸாக கேட்கலாம், ரெஃபரன்ஸ் புக்கில் இருந்து கேட்கலாம். அப்படி இருக்கும்போது எல்லாத்தையுமே நம்ம கவர் பண்ணி படிக்கணுமே தவிர அதை விட்டுட்டு எனக்கு எல்லாமே தெரியும், என்கிட்ட வந்து இத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, நான் வந்து பிஹெச்டி ஹோல்டரு அப்படிங்கிற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா இங்கே கதைக்கு ஆகாது. சரியா? ஸோ எல்லாமே தெரிஞ்சாலுமே ஒன்ஸ் நீங்கள் எப்போ அந்த டாபிக் சார்ந்த டேட்டாவை நீங்கள் ரிவிஷன் பண்ணுறீங்களோ, ரீட் பண்ணுறீங்களோ, அதை ப்ராப்பராக டெஸ்ட் பண்ணுறீங்களோ, அப்போ தான் வந்து நீங்கள் இன்னும் ஸ்ட்ராங்காக வைங்க. அதை விட்டுட்டு எனக்கு எல்லாமே தெரியும், நான் தான் எல்லாம் அப்படிங்கிற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் நினச்சிட்டு அப்படியே இருக்க வேண்டியதான். ஸோ யார் திரும்ப அதை ப்ராக்டிஸ் பண்ணுறாங்களோ அவங்க எல்லாருமே வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக பாஸ் பண்ணி வேலைக்கு போக முடியும். ஓகேவா? நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா, இப்போ நீங்கள் படிக்கிங்க, படித்ததை டெஸ்ட் போட்டு பார்க்கிங்க அப்படின்னா உங்களுடைய ப்ளஸ் என்ன மைனஸ் என்ன அப்படிங்கிற மாதிரி தெரியும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நம்ம அகாடமியில் வந்து எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே வந்து டெஸ்ட் பேஜ் நடத்துகிறோம், மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் எல்லாமே நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். அதில் யாரெல்லாம் வந்து ப்ராப்பராக படிச்சுட்டு டெஸ்ட்டை ப்ராக்டிஸ் பண்ணி ஓஎம்ஆர் சீட்டு அண்டு மார்க்கை வந்து ரிப்போர்ட் பண்ணுறாங்களோ அப்போ வந்து அவங்க நல்ல மார்க் எடுக்காங்க அப்படின்னா இந்த டைம் வந்து நம்ம ஐம்பதுக்கு ஒரு நாற்பத்தெட்டு மதிப்பெண்கள், அடுத்த டெஸ்ட்டில் வந்து ஐம்பதுக்கு நம்ம முப்பது மதிப்பெண்கள். அப்போ ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு செகண்ட் டெஸ்ட்டு ரெண்டையுமே கம்பேர் பண்ணும்போது இதில் ஏன் மார்க் அதிகமாக வந்திருக்கு, இதில் ஏன் மார்க் கம்மியாக வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு ரியலைஸ் வந்து பண்ண முடியும். அதே மாதிரி நம்ம எந்த டாப்பிக்கில் வந்து மைனஸாக இருக்கும், எந்த டாப்பிக்கில் வந்து ப்ளஸ்ஸாக இருக்கும், அப்போ நம்ம என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியா வந்து கிடைக்கும். அதனால டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அதே மாதிரி வரக்கூடிய டெஸ்ட்டை பொறுத்த மட்டும் இல்லை, ஓஎம்ஆர் சி டெஸ்ட் டெஸ்ட்டாகவும் இருக்கலாம், அதே மாதிரி கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டாகவும் இருக்கலாம், சிபிடி மெத்தடாகவும் இருக்கலாம். அப்படி இருக்கும்போது நீங்கள் ப்ராப்பராக இப்போ இருந்து ப்ராக்டிஸ் பண்ணால் மட்டும்தான் ஈஸியாக எல்லாமே உங்களுக்கு வந்து சிம்பிளாகுமே தவிர, அதை விட்டுட்டு நான் எந்த விதமான ப்ராக்டிஸும் பண்ண மாட்டேன், முயற்சியும் பண்ண மாட்டேன், எனக்கு எல்லாமே ஈஸியாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி திங்க் பண்ணினீங்க அப்படின்னா எல்லாமே கஷ்டமாக மட்டும்தான் இருக்கும். சரியா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருக்குமே வந்து எல்லாமே வந்து தெரியும் அப்படிங்கிற மாதிரி வந்து தெரியாது. எனக்கு ஒரு சில விஷயம் தெரியும், உங்களுக்கு ஒரு சில விஷயம் தெரியும், உங்களுக்கு தெரிஞ்சது எனக்கு தெரியாமல் இருக்கலாம், அதே மாதிரி எனக்கு தெரியாதது உங்களுக்கு தெரிஞ்சதாக இருக்கலாம். அப்படி இருக்கும்போது டெய்லியுமே வந்து நம்ம பாடம் சார்ந்த தகவலை வந்து நம்ம அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கணும். அதே மாதிரி எல்லாத்தையுமே சேர்க்கணும் அப்படிங்கிற மாதிரி அவசியம் இல்லை. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ சுவாலஜி சப்ஜெக்ட் இருக்குது அப்படின்னா பாக்டீரியா, வைரஸு, பிளாஸ்மோடியம் இந்த மாதிரி டாப்பிக்கை வந்து என்ன இன்ஃபர்மேஷன் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம லேர்ன் பண்ணணும். அதே மாதிரி மேக்ஸ் இருக்கீங்க அப்படின்னா மேக்ஸில் ஒரு டாபிக் எடுத்து, ஃபார் எக்ஸாம்பிள் அல்ஜிப்ரா இருக்குது அப்படின்னா அல்ஜிப்ராவில் ஒரு டாபிக் எடுத்து நம்ம சம்மை வந்து ப்ராக்டிஸ் பண்ணலாம். அதே மாதிரி கெமிஸ்ட்ரி, ஃபிசிக்ஸு, நம்ம என்ன பாடமோ அந்த பாடம் சார்ந்த தகவலை நம்ம அப்டேட் பண்ணும்போது மட்டும்தான் நம்ம அதில் ஸ்ட்ராங்காக இருக்க முடியும். அதை விட்டுட்டு நான் யூஜி நல்லா படித்தேன், பிஜி நல்லா படித்தேன், பிஎட் நல்லா படித்தேன், அதனால எக்ஸாமும் நல்லா நான் நல்லா அட்டன் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா ஒன்றும் கதைக்காகாது. ஏன்னா காலேஜ் லைஃப் வேறு, பிஎட் லைஃப் வேறு, காம்படிட்டிவ் எக்ஸாம் வேறு. அப்படி இருக்கும்போது அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அடாப்ட் ஆகணும். சிலபஸ் அண்டு ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸ், பேசிக்கான டேட்டா, அதே மாதிரி ப்ராப்பரான டெஸ்ட் ப்ராக்டிஸு, ப்ராப்பரான மெட்டீரியல், இது எல்லாம் இருந்தால் மட்டும்தான் ஈஸியாக பாஸ் பண்ண முடியுமே தவிர போட்டித் தேர்வை பொறுத்த மட்டும் நான் வந்து காலேஜில் வந்து ஃபஸ்ட்டு கிளாஸு, கோல்டு மெடலு, அதனால எனக்கு எல்லாமே ஈஸி அப்படிங்கிற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா ஒன்றுமே வந்து கதைக்காகாது. சரியா? நெக்ஸ்ட்டு மேஜர் வந்து நல்லா படிக்கணும். அது போக அதே மாதிரி மேஜரை மட்டும் படித்து நம்ம வந்து பாஸ் பண்ண முடியாது. கல்வி உளவியல், அதாவது educational psychology, current affair G K, அதுவுமே வந்து நம்ம நல்லா படித்தா மட்டும்தான் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணி ஈஸியாக அப்பாயின்மெண்ட் ஆக முடியும். அதே மாதிரி வரக்கூடிய எக்ஸாமுக்கு வந்து தமிழ் தகுதி தேர்வு வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஸோ ஸ்கூல் புக்கை பொறுத்த மட்டும் சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்கும் நீங்கள் நல்லா படிக்கிங்க அப்படின்னா ஓகே. நிறைய யூடியூப் சேனல், ஒரு சில அகாடமி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டென்த் புக்கை மட்டும் படிங்க அப்படிங்கிற மாதிரி வந்து படிக்க சொல்கிறாங்க. டென்த் புக்கை மட்டும் படிச்சிங்க அப்படின்னா கதைக்காகாது. ஏன்னா போட்டித் தேர்வை பொறுத்த மட்டும் கொஸ்டின் வந்து எங்கேருந்து வேணால் எப்படி வேணால் கேட்கலாம். அதை பொறுத்து தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் நம்ம வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் இருக்குது. குரூப் ஃபோரை பொறுத்த மட்டும் டென்த்து தான் குவாலிஃபிகேஷன். ஆனால் கொஸ்டின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா plus one plus two ninth புக்கில் இருந்து தான் கேட்பாங்க. அப்படி இருக்கும்போது அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ணணும். ஏன்னா போட்டித் தேர்வை பொறுத்த மட்டும் ஒரு கொஸ்டின் இங்கேருந்து கேட்காங்க அப்படின்னா இங்கேருந்து ஏன் கேட்டீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம கொஸ்டின் வந்து ரேஸ் பண்ண முடியாது. அதே மாதிரி நீங்களே திங்க் பண்ணி பாருங்க, ஏதாவது ஒரு போட்டித் தேர்வுக்கு வந்து நாங்கள் இந்த புக்கில் இருந்தால் கொஸ்டின் கேட்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்களா? இப்போ டிஆர்பிக்கே எடுத்துக்கிடுவோம். நான் தமிழ் தகுதி தேர்வுக்கு வந்து நாங்கள் இந்த புக்கில் இருந்தால் இந்த புக்கில் இருந்து மட்டும்தான் கொஸ்டின் கேட்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்களா? அப்படிலாம் கிடையாது. ஒரு டாபிக் இருக்குது அப்படின்னா அந்த டாபிக்ல இருந்து எங்க இருந்து வேணா கொஸ்டின் கேட்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ தமிழ் தகுதி தேர்வை பொறுத்த மட்டும் தமிழ் தகுதி தேர்வு சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்குள்ள தமிழ் புக் எல்லாமே நம்ம ப்ராப்பராக படிச்சிருக்கோம் அப்படின்னா எந்த விதமான பயமும் இல்லாமல் எந்த கொஸ்டின் வேணால் எப்படி வேணால் கேளுங்க, நான் வந்து ஈஸியாக ஆன்சர் வந்து பண்ண போகிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்ல ஒரு ஐடியாவில் வந்து இருக்கலாம். அதை விட்டுட்டு நான் டென்த் புக் மட்டும்தான் படிச்சிருக்கேன், அதுவும் நான் அரையும் குறையமாக தான் படிச்சிருக்கேன் அப்படின்னா கொஸ்டின் வந்து ஒரு பத்து கொஸ்டின் ப்ளஸ் ஒன் ப்ளஸ் வந்து கேட்டாங்க, அப்போ நம்ம என்ன பண்ண முடியும்? சே நம்ம படிச்சிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தெரியும். ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு எக்ஸாம் அப்ரோச் பண்ண போகிறோம் அப்படின்னா ப்ராப்பராக படித்தா மட்டும்தான் ஈஸியாக அப்ரோச் பண்ண முடியுமே தவிர படிக்காமல் அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா கதைக்காகாது. ஸோ ப்ராப்பராக படிங்க. போட்டித் தேர்வை பொறுத்த மட்டும் எப்போதுமே வந்து கம்மியாக படிக்காமல் அளவுக்கு அதிகமாக படிச்சிட்டோம் அப்படின்னா ஈஸியாக வந்து பாஸ் பண்ணலாம். அதே மாதிரி நீங்கள் சிலபஸை தாண்டிலாம் படிக்க வேண்டாம். ஒரு சிலபஸ் இருக்குது அப்படின்னா அந்த சிலபஸை ஈஸியாக கவர் பண்ணி படிக்க முடியும். அதே மாதிரி பிஜிடிஆர்பி அண்ட் யூஜிடிஆர்பி ரெண்டு எக்ஸாமுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் வழியில் படித்து ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். ஸோ நம்மக்கிட்ட படித்த நிறைய டீச்சர்ஸ் வந்து லாஸ்ட் இயர் வந்து தமிழ் வழியில் படித்து அப்பாயின்மெண்ட் ஆயிருக்காங்க. அதே மாதிரி யூஜிடிஆர்பி எக்ஸாமுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் வழியில் படித்து இப்போ அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து வாங்க போகிறாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் ப்ராப்பராக படிக்கிங்க, நல்லா கான்சன்ட்ரேஷனோட படிக்கிங்க, எந்த விதமான ஸ்ட்ரகிள் இல்லாமல் படிக்கிங்க அப்படின்னா ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். அதை விட்டுட்டு அங்கிட்டு ஒரு கால் இங்கிட்டு ஒரு கால் வச்சிங்க அப்படின்னா பாஸ் பண்ண முடியாது. ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக பிஜிடிஆர்பி எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே, யூஜிடிஆர்பி எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ். இப்போ பிஜிடிஆர்பி அப்படின்னா நியூ சிலபஸ் வைஸ் வந்து ஃபாலோ பண்ணுறோம். யூஜிடிஆர்பி அப்படின்னா கரண்டில் என்ன சிலபஸ் இருக்கோ அதை வந்து ஃபாலோ பண்ணுறோம். ரெண்டுக்குமே வந்து அப்டேட்டான மெட்டீரியல், அப்டேட்டான டெஸ்ட் சீரிஸ் வந்து ஃபாலோ பண்ணுறோம். அதாவது ப்ரீவியஸ் எக்ஸாமில் வந்து கொஸ்டின் எப்படி கேட்காங்க, வரக்கூடிய எக்ஸாமில் வந்து கொஸ்டின் எப்படி கேட்பாங்க அப்படிங்கிற மாதிரி தொலைநோக்கு பார்வையில் நம்ம கொஸ்டின் எல்லாமே செட் பண்ணி டெஸ்ட் பேஜும் கான்டாக்ட் பண்ணுறோம். அதே மாதிரி மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் டெஸ்ட் பேஜுமே வந்து கான்டாக்ட் பண்ணுறோம். நீங்கள் ப்ராப்பராக படிக்கிங்க, ப்ராப்பராக படிச்சதை டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணணும் அப்படின்னா நம்ம அகாடமியில் ஜாயின் பண்ணி படிக்கலாம். அதே மாதிரி நான் படிச்சுட்டு மட்டும்தான் இருக்கேன், டெஸ்ட் போட்டு பார்க்கல அப்படின்னா நீங்கள் எக்ஸாம் பாஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். டெஸ்ட்டு வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். நீங்கள் நம்ம அகாடமியில் ஜாயின் பண்ணலாம் கூட வேற ஒரு அகாடமி நீங்கள் அப்ரோச் பண்ணி டெஸ்ட்டு வந்து போட்டு பாருங்கள். டெஸ்ட்டு தான் வந்து உங்களை முழுமையாக நீங்கள் ப்ளஸ்ஸாக மைனஸாக அப்படிங்கிற மாதிரி மாசும் மாற்றும். ஸோ திங்க் பண்ணி பாருங்கள். தமிழ் வழியில் படிச்சுமே பாஸ் பண்ண முடியும், அப்பாயின்மெண்ட் ஆக முடியும். மற்றவங்க சொல்கிறதுக்காக திங்க் பண்ணி நீங்கள் படிக்காமல் இருக்காதீங்க. அதே மாதிரி தமிழ் வழியில் ப்ராப்பரான மெட்டீரியல், ப்ராப்பரான டெஸ்ட் ப்ராக்டிஸை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணணும். சரியா? ஸோ வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். நம்முடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ தொகுப்பை பிஜி டிஆர்பி ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடிய டீச்சர்ஸ், அதே மாதிரி யூஜி டிஆர்பி ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடிய டீச்சர்ஸ் அவங்க எல்லாருமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். அடுத்த ஒரு வீடியோ தொகுப்பில் ஒவ்வொரு பாடத்துக்குமே வந்து தமிழ் மீடியத்தில் என்ன சிலபஸ் அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலாக பார்க்கலாம்.